குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழகத்தில் ஒரு வாரத்திற்கு இடி மின்னலுடன் மழை. வங்கக்கடலில் ஆந்திர கடலோர பகுதியில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இது காற்றழுத்த தாழ்வாக வலுவிழக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லட்சத்தீவில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 30ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையில் 2 தினங்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும். வட தமிழக கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறைக்காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் அங்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியும் நானும் பங்காளிகள். ஜோதிமணி வீட்டில் சாப்பிட்டிருக்கேன். கொங்கு மண்டலத்தில் அரசியல்வாதிகள் வீடுகளில் நடக்கும் ரெய்டுகளுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? ரெய்டால் பாதிக்கப்பட்டவர்களில் பாதி பேர் என் சொந்தக்காரர்கள்தான் என அண்ணாமலை கூறினார்.
வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு நபரினுடைய இல்லத்தில் வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. நான் கோயம்புத்தூரில் பதில் சொன்னேன், ஆம் என்னுடைய உறவினர் தான், தூரத்து வகையில் ஒரு விதத்தில் உறவினர். ஏன்னா எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்திலேருந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். இது கொங்கு உதாரணத்துக்கு நானும் செந்தில் பாலாஜியும் உறவினரா? உறவினர் தான். நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, உறவினர் தான். நானும் ஜோதிமணி அக்கா, நிறைய பேர் நானும் ஜோதிமணி அக்கா உறவினரா? நானும் ஜோதிமணி அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து 20 வருஷமாக தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அரசியல் வருவதற்கு முன்பு அவங்க அம்மா கையில் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நானும் ஜோதிமணி அக்காவும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, பங்காளி தான். இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போவாங்கண்ணா. நானும் சக்கரபாணி அண்ணன் உறவினரா? ஆமாம், உறவினர் தான். திமுகவில் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு உறவினர் தான். நீங்கள் அந்த ஆங்கிளில் போனீங்கன்னாங்கன்னா எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். ஏன் நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் எதிரும் புதிருமா இன்னைக்கு அரசியல் பேசிகிட்டு இருக்கோம். ஒரே கோயிலுக்கு போகிற ஆட்கள், பங்காளிகள். நானும் கரூரினுடைய அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் உறவினர்களா? ஆமாம் உறவினர்கள், ஆமாம் பங்காளி. ஒரே கோயிலுக்கு போகிறோம். செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறோம்னா எதிரும் புதிருமா முட்டிக்குவோம். நான் வர்றப்ப அவங்க வரமாட்டாங்க, அவங்க வர்றப்ப நான் போக மாட்டாங்க. அந்த கோயிலே அட்ஜஸ்ட் பண்ணி வேறு வேறு டைமுக்கு வர சொல்லுவாங்க. இதை ஒரு லாஜிக் எடுத்து நாம் அரசியலில் பேச ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாமே உறவினர்கள் தான், சொந்தங்கள் எல்லாருமே. அரசியல் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொந்தங்கள். இதில் எண்டே இல்லை. என்னுடைய குடும்பமா, என்னுடைய ரத்த சொந்தமா, என்னுடைய சகோதரியா சகோதரனா நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நியாயம் இருக்கு.
கோயம்புத்தூர்ல போன ஆண்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் பண்ண ரைட்ல பாதி பேர் உறவினர்கள் தான் எனக்கு. பாதி பேர் உறவினர்கள் தான். அந்த லாஜிக் எங்க போகும்னா, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இல்லைங்கண்ணா ஒரு ரைடு பண்ணிட்டாங்க, நீங்க ஏதாச்சும் இன்கம் டேக்ஸ் ஃபோன் பண்ணீங்களா? யாருக்கு இது வரைக்கும் லைஃப்ல இன்கம் டேக்ஸ் நான் ஃபோன் பண்ணதில்லை. இல்லை அவங்களுக்கு அந்த எவேஷன் பண்ணியிருக்காங்க கேட்டிங்களா? சத்தியமாக நான் பண்ணல. அது இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை செக் பண்ணிங்க, ஃபோன் ரெக்கார்ட் செக் பண்ணிங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யார் வைத்தாலும் நான் இருக்கு. எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைடு நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? மேபி அதை இப்படி பாருங்களேன், மாநில தலைவரும் நேர்மையா இருக்காருன்னு பாருங்களேன். நான் கூப்பிட்டு இல்லைங்க எனக்கு வந்து உறவினர், அதனால தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, அவங்க என் சொந்தக்காரங்க, இவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் இங்கே ரைடு அடிச்சிங்கன்னா அரசியலில் 20 சீட் கொடுப்பாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் அது செந்தில் பாலாஜி அவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிமணி அக்கா அவர்களாகவும் சரி, சித்தாந்த ரீதியில் கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்த்துக்கிறோம். ஏன் நான் அரசியல் வருவதற்கு முன்பு நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிடலையா? செந்தில் பாலாஜின்னா என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கார். அரசியல் வருவதற்கு முன்பு எங்க அம்மா கையில சாப்பிட்டு போயிருக்கார். உண்மையை நான் சொல்றேன். ஏன்? சொந்தக்காரங்க, ஒரே கோயிலுக்கு போறவங்க. ஆனா அதற்காக நான் தெய்வ தட்சணை பார்க்கறேன்னா, இல்ல அதற்காக செந்தில் பாலாஜி என் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அவரு தெய்வ தட்சணை பார்க்கறாரா? மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், தவறுகளை வைக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியே ஒன்னொன்னே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப தவறாக போயிடும். நான் யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான்னு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அல்லது என்னுடைய ரத்த சொந்தம் நான் சம்பந்தப்பட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்துல இருக்கா, நான் பதில் சொல்றேன். Thank you. நான் கேட்ட கேள்வி நல்லது, பதில் சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க கேட்டீங்க.
15% கொடுத்தால் திமுகவை ஆதரிக்க தயார், இல்லாவிடில் வன்னியரின் ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தியும் திமுக அரசை கண்டித்தும் காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகம் அருகே காவலன் கேட் பகுதியில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் பாமக தலைவர் அன்புமணி கலந்து கொண்டார்.
கடந்த தேர்தலில் நடந்தது தெரியல உங்களுக்கு. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த நேரத்துல ஐயா என்ன சொன்னாரு? எங்களுக்கு ஒரு சீட்டு கூட வேண்டாங்க, வெத்து பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், எங்களுக்கு வேண்டியது இந்த மக்களுக்கு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, இதுதான் கேட்டோம், வேற எதுவுமே வேண்டாங்க. தேர்தல் தான் எங்களுக்கு பெருசு கிடையாது, தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் எங்களுக்கு பெருசு. தமிழ்நாட்டில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, பின்தங்கிய உள்ள மக்கள் முன்னேற வேண்டும். இது வன்னியர்கள் மட்டும் கிடையாது, அது போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களும் முன்னேற வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதுதான் உண்மையான சமூக நீதி. நான் முதலமைச்சர், இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் 15 விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம். 15 விழுக்காடு கையெழுத்து போடுங்க, ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நிபந்தனை எல்லாம் வேண்டாம் எங்களுக்கு, சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம் எங்களுக்கு. உங்களால கொடுக்க முடியுமா? ஆனால் அப்படி கொடுக்கவில்லை என்றால் வீடு வீடாக சொல்வோம், தெரு தெருவாக சொல்லி ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுடைய விரோதி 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 என்று வீடு வீடாக போய் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், வீடு வீடாக பிரச்சாரத்தை மேற்கொள்வோம். அடுத்த தேர்தலில் மானமுள்ள ஒரு வன்னியன் கூட உங்களுக்கு வாக்களிக்க மாட்டான். அது எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
ஜாஃபர் சாதிக் வழக்கில் விசாரணை அதிகாரி மாற்றம். 2000 கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை NCP துணை இயக்குநரான ஞானேஸ்வர் சிங் விசாரித்து வந்தார். இந்த சூழலில் ஞானேஸ்வர் சிங் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் வழக்குகள் மற்றும் NCP துணை இயக்குநர் பதவியிலிருந்தும் ஞானேஸ்வர் சிங் திரும்ப பெறப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. மாற்றம் குறித்த தகவல்கள் மத்திய அரசின் செய்திக்குறிப்பில் இடம்பெறவில்லை. முன்னதாக தமிழக போலீஸ் அதிகாரிகளுடன் ஜாஃபர் சாதிக் நெருங்கி பழகி போதைப் பொருட்களை கடத்தியுள்ளார் என ஞானேஸ்வர் சிங் கூறியிருந்தார். இந்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. சமீபத்தில் ஜாஃபர் சாதிக் அவரின் சகோதரர் ஜாமீன் மனு மீதான விசாரணையில் இருந்து விலகுவதாக சென்னை ஹைகோர்ட் நீதிபதி AT Jagadish Chandra தெரிவித்திருந்தார். இப்போது விசாரணை அதிகாரி மாற்றப்பட்டு இருப்பது பேசு பொருளாகியுள்ளது.
ஆஜரான அல்லு அர்ஜுனிடம் போலீசார் கேட்டது என்ன? பிரபல நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 திரைப்படத்தின் சிறப்பு காட்சி கடந்த 4ஆம் தேதி ஹைதராபாத் சந்தியா தியேட்டரில் திரையிடப்பட்டது. அல்லு அர்ஜுன் படம் பார்க்க சென்றார். அவரை காண ரசிகர்கள் முண்டியடித்ததால் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் இறந்தார். அவரது 9 வயது மகன் படுகாயமடைந்து சீரியஸாக உள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து அல்லு அர்ஜுனை தெலங்கானா போலீசார் கைது செய்தனர். ஹைகோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியதால் ஒரே நாளில் வெளியே வந்தார். பெண் இறந்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு அல்லு அர்ஜுன் ஆஜராக சிக்கடப்பள்ளி போலீசார் சம்மன் அனுப்பினர். இன்று அவர் ஆஜரானார். இதையொட்டி அவரது வீட்டிலிருந்து போலீஸ் நிலையம் வரை பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அவர் போகும் பாதையில் வேறு வாகனங்கள் செல்லாதவாறு போக்குவரத்து மாற்றப்பட்டது. போலீஸ் நிலையத்தில் ஆஜரான அல்லு அர்ஜுனிடம் 20 கேள்விகள் கேட்டு பதில் பெற்றனர்.
தியேட்டருக்கு பவுன்சர்களை அழைத்து வந்தது ஏன்? போலீசார் தியேட்டருக்கு வரவேண்டாம் என சொல்லியும் வந்தது ஏன் போன்ற கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டதாக தெரிகிறது. சுமார் 3 மணி நேர விசாரணைக்கு பின் அல்லு அர்ஜுன் அங்கிருந்து சென்றார். அடுத்தடுத்து சிக்கும் குருவிகள். இதுவரை 3 சம்பவம். சிக்கிய 14 கோடி மதிப்பு கஞ்சா. தாய்லாந்திலிருந்து சென்னை வரும் விமானத்தில் பெருமளவு போதைப்பொருள் கடத்தி வருவதாக சென்னை மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் வந்தது. கஸ்டம்ஸ் அதிகாரிகளுடன் வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து நள்ளிரவு வந்த விமான பயணிகளை அதிகாரிகள் சோதனையிட்டனர். சென்னையைச் சேர்ந்த 30 வயது ஆண் பயணி மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் வந்தது. டூரிஸ்டாக தாய்லாந்து சென்று மறுநாளே அவர் சென்னை திரும்பியிருந்தார். அவருடைய உடைமைகளை சல்லடை போட்டதில் சூட்கேஸில் ரகசிய அறை இருந்ததை கண்டுபிடித்தனர். அதனுள் 3.6 கிலோவில் பதப்படுத்தப்பட்ட உயர் ரக ஹைட்ரோபோனிக் கஞ்சா இருந்தது. இதன் சர்வதேச மதிப்பு 3,60,00,000. கஞ்சாவை பறிமுதல் செய்து கடத்தல் பயணியை விசாரித்தனர். சர்வதேச போதை கடத்தல் கும்பலின் குருவியாக வேலை செய்வது தெரிந்தது. நவம்பரில் பெண் பயணி ஒருவர் 2.8 கிலோ ஹைட்ரோபோனிக் கஞ்சா கடத்தி வந்து கைதானார். இம்மாதம் 16ஆம் தேதி 7.6 கிலோ கஞ்சாவுடன் ஆண் பயணி ஒருவர் கைதானார். இவர்களும் தாய்லாந்திலிருந்து வந்தவர்கள்தான். இப்போது மூன்றாவது சம்பவம் என மொத்தம் 14 கோடி மதிப்புடைய 14 கிலோ உயர் ரக கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதை கும்பலுக்கு சென்னையில் மூளையாக செயல்படுவது யார் என விசாரித்து அவர்களையும் கைது செய்ய அதிகாரிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி அட்டவணை வெளியீடு. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி 9வது சீசன் வரும் பிப்ரவரி 19 முதல் மார்ச் 9 வரை பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறவுள்ளது. இதில் 8 அணிகள் கலந்து கொள்கின்றன. ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்காளதேசம் அணிகளும், பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளும். இப்போட்டிக்கான அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டது. லீக் சுற்றில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் வரும் மார்ச் 4, 5 நடக்கும் அரையிறுதியில் விளையாடும். மார்ச் 9 இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்தியா பாகிஸ்தான் போட்டி பிப்ரவரி 23 டாக்காவில் நடைபெறும்.